வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, Reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற ராசி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு mokshapatham போர்டு வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ துலாம் ராசிக்கு 2024 எப்படி இருக்கும்? ஓகே, துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024 ஒரு செல்ஃப்லெஸ் சர்வீசஸ், நிறைய சர்வீஸ் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து செய்வாங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இந்த மென்டாலிட்டிலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட தொடர்பு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து நிறைய இன்வால்வ் ஆவாங்க. அந்த மாதிரி வந்து இன்வால்வ்மெண்ட் வந்து காமிக்குது. கம்யூனிகேஷன் லெவல் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். உங்களை வந்து ஈஸியாக அடுத்தவங்க வந்து நிமிர்ந்து பார்க்குற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் வந்து ஏற்படும் 2024 பொறுத்த வரைக்கும். அது வந்து மெட்டீரியல் திங்ஸ் வந்து எப்படி இருக்கும் 2024 அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் திங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் கிடைக்கும். ஸோ எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எந்த மாதிரி நான் ஏர்ன் பண்ணலாம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான நாலேஜை வந்து கேதர் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ அது சம்பந்தமான கோர்ஸ் வந்து படிக்கிறது, எப்படி ஏர்ன் பண்ணணுன்ற ஒரு நீங்கள் இருக்கிற வேலை இல்லாமல் சைடில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமான நாலேஜ் வந்து நிறைய சேகரிப்பீங்க 2024 அப்படின்னு காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டேலண்ட்டு எல்லாமே வந்து 2024 நல்லா தான் இருக்கும். ரொம்ப நர்ச்சர் பண்ணிப்பீங்க. ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, இப்பதான் முன்னாடி என்ன சொன்னேன், விஸ்டம் நிறைய கேதர் பண்ணுவீங்கன்னு சொன்னேன். விஸ்டம் நிறைய கேதர் பண்ணுவீங்க, எப்படி பணம் சம்பாதிக்கணும் அந்த மாதிரி தான் இல்லையா. ஸோ அதனால என்ன ஆகும்னா உங்களே நீங்க நர்ச்சர், உங்க மூளைக்கு வந்து நிறைய தீனி போடுவீங்க. ஸோ நிறைய நர்ச்சர் பண்ணுவீங்க, உங்களே நர்ச்சர் பண்ணிக்கிட்டு அதனால உங்களோட டேலண்ட் லெவல் வந்து இம்ப்ரூவ் ஆகுறது, கிரியேட்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகுறது. ஸோ இதெல்லாம் வந்து அதிகமாக நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஒரே ஒரு நெகட்டிவிட்டியான விஷயம் வந்து என்ன, முக்கால்வாசி பாசிட்டிவாக தான் இருக்குது துலாம் ராசிக்கு 2024. ஸோ ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன கேர்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து ஹெல்த் வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து ஹெல்த் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த யூட்ரஸ், ஓவரி ரிலேட்டடான ப்ராப்ளம், இல்லை செக்ஸுவல் ஆர்கன்ஸில் வந்து சில ப்ராப்ளம்ஸ், இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்குது. எல்லாருக்கும் சொல்லலை, ஏன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ரீடிங் தான். இண்டிவிஜுவல் ரீடிங் பார்க்கும்போது அது வந்து டிஃபர் ஆகும். ஸோ இந்த மாதிரியான சான்சஸ் இருக்குது. ஸோ ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கணும், ஓகேங்களா. அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அந்த மாதிரிலாம் காமிக்குது. ஸோ அது ஒன்று வந்து நீங்கள் கவனிச்சுக்கிற மாதிரி வரும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பொறுக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக காமிக்குது. ஈவன் வந்து செக்ஸுவல் ஆர்கன்ஸ் ரிலேட்டடான ஹெல்த் இஷ்யூஸ் காமிச்சாலும் பட் என்னன்னா ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேபி ஃபார்ம் ஆகுறது அந்த மாதிரி வந்து இருக்கிறதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, ஃபேமிலிக்கான தேவைகள் பூர்த்தி செய்யறது, அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக தான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் காமிக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நீங்க எப்பயுமே ஒரு விஷயத்துல செயல்படும் போது 2024 பொறுத்த வரைக்கும் ஒரு அவேர்னஸோட இருங்க, ஒரு விழிப்புணர்வோடய இருங்க. நீங்க பண்றது வந்து ஒரு கொஞ்சம் வந்து கண்ணிமைக்கிற நேரத்துல கூட சுச்சுவேஷன்ஸ் வந்து மாறும். அதனால விழிப்புணர்வோட நீங்க எப்பயுமே இருக்கணும் அப்படின்றத காமிக்குது. விழிப்புணர்வோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க எல்லா விஷயத்தையும் வந்து லைஃப்ல வந்து பேலன்ஸ் பண்ண முடியும் 2024 பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, துலாம் ராசியில இருக்கிறவங்களுக்கு மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து மேரேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு 2024. ஸோ லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு மேரேஜ் ஆகும், அரேஞ்ச் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு டக்கு டக்குன்னு ஃபிக்ஸ் ஆகும். ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே மேரேஜ் முடிகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு காமிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இன்னொரு விஷயம் மைண்ட்ல என்ன வச்சுக்கணும்னா, நீங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு பியூரான ஃபார்ம்ல வந்து நீங்க பார்க்கணும். ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அதிகமா வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரியான சினாரியோல சில முடிவு எடுப்பாங்க. ஸோ நீங்க ஜட்ஜ் பண்ணுவீங்க, ஜட்ஜ் பண்றதுனால நீங்களே எனிமீஸை உருவாக்கிப்பீங்க. ஆக்சுவல் எனிமி இருக்க மாட்டாங்க, பட் வந்து நீங்களே எனிமியா நினைக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ அவங்க அந்த இடத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணலை, அவங்க நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம், நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, ஆனா அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு அவங்க மேல ஒரு மனஸ்தாபம் உருவாகுறது. இந்த மாதிரி நீங்களா ஒரு இல்யூஷன்ல தான் இதெல்லாம் உருவாகுறது. பட் ஆக்சுவலா வந்து அவங்களுக்கும் சில ப்ராப்ளம்ஸ் வந்து இருந்திருக்கும், அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க மாட்டீங்க. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரையும் ஜட்ஜ் பண்ணாம அவங்களுடைய சைட் ஸ்டோரியும் வந்து லெசன் பண்ணணும் அப்படின்றது வந்து இங்க காமிக்குது. ஓகேங்களா? ஸோ லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க வாட்டர் எப்படி வந்து மூவ் ஆகுது அது மாதிரி நீங்க அந்த ஃப்ளோலேயே போறது வந்து பெட்டர். ஸோ இதுதான் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்காம 2024 பொறுத்த வரைக்கும் அந்த ஃப்ளோலேயே போய்க்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசா எந்த இஷ்யூஸுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. மற்றபடி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் கேட்டிங்கன்னா பண்ணலாம், ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். மூவபிள் ப்ராப்பர்ட்டி விட இம்மூவபிள் வந்து வாங்குறதுக்கான ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டினா லேண்டு இல்லை வீடு வந்து அதிகமாக காமிக்குது லேண்டை விட. ஸோ வீடு வாங்க பிளான்ல இருக்கிறவங்களுக்கு வந்து வீடு வந்து 2024 வந்து அமையும். ஸோ அதுக்கு வந்து ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த லோன் வந்து டக்குன்னு அமையும். ஸோ இதெல்லாம் வந்து பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்கு. ஓகேங்களா?
ஸோ லாஸ் ஏதாவது ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும், ஸோ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் mokshapatham போர்டு என்ன சஜஸ்ட் பண்ணுதுன்னா, உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அதை கவனிங்க. இப்போ சில பேருக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் பணம் சம்பந்தமான விஷயத்தை தொடும் போது நெகட்டிவா மைண்ட் சொல்லிட்டே இருக்கும், இல்லை இது வேண்டாம், இது ஏதாவது இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படி ஆயிடுச்சுன்னா, அப்படி ஏதாவது நெகட்டிவா மைண்ட்ல வருதுனாலே நீங்க பணம் சம்பந்த விஷயத்துல துலாம் ராசிக்கு சொல்ற 2024 தயவு செஞ்சு இந்த ப்ராசஸை ஃபர்தரா கொண்டு போகாதீங்க. ஏன்னா உங்களுடைய இன்ட்யூஷன் பவர் வந்து 2024 அதிகமா இருக்கும். ஸோ இன்ட்யூஷன் டிசைன் பண்ணுங்க. ஸோ லைஃப் வந்து உங்களால் வந்து ப்ராப்பரான டெசிஷன்ஸ் எடுக்க முடியும். உங்களோட இன்னர் வாய்ஸ்க்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது உங்களால் ப்ராப்பரான டெசிஷன்ஸ் வந்து மேக் பண்ண முடியும். ஸோ இதுதான் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயங்கள். மோஸ்ட்லி பாசிட்டிவ் நான் சொன்ன மாதிரி ஒரு சில விஷயங்கள் அந்த ஹெல்த் இஷ்யூஸ் சொன்னேன், அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி பண இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணீங்கனாலே 2024 உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.